வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன என்பது குறித்தும் தீய சக்திகளின் தாக்கம் தீர செய்ய வேண்டியவை என்ன என்பது குறித்தும் இதில் காண்போம். காகம் அனைவரது வீட்டிற்கும் வரும். ஆனால் உங்கள் வீட்டிற்கு வரவில்லை என்றாலும் காகம் நீங்கள் வைத்த உணவை சாப்பிடாமல் பக்கத்து வீட்டில் வைத்த உணவை மட்டும் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது என்று அர்த்தம். வீட்டில் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்படுதல், அதாவது எல்லா விதமான வைத்தியங்கள் செய்தும் சரியாகவில்லை என்றாலும் முகம் பொலிவிழந்து காணப்பட்டாலும் வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது என்று அர்த்தம். நம் வீட்டில் வளர்க்கும் துளசி செடிகள் நன்கு செழிப்பாக வளர்ந்து வந்த நிலையில் திடீரென்று பட்டு போனால் வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது என்று அர்த்தம். நம் அனைவரின் வீட்டில் பல்லி இருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் நாம் பல்லியை பார்க்க முடியாது. இதற்கு தீய சக்தி நம் வீட்டில் இருப்பதுதான் காரணம். நம் வீட்டில் காளை மாடுகள் நுழைவது போல் கனவு வந்தால் கண்டிப்பாக வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது என்று அர்த்தம். நம் வீட்டில் விஷ ஜந்துக்கள் வந்தால் நம் வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது என்று அர்த்தம். அதாவது தேள், பாம்பு, பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் வரக்கூடாது. இப்படி தீய சக்திகள் வீட்டில் நிறைந்திருப்பதாக உணர்ந்தால் வீட்டிலேயே சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். இந்த வழிமுறைகளை தொடர்ந்து முடிந்தால் தினமும் கூட செய்து வரலாம். இப்படி செய்வதால் தீய சக்திகளின் ஆற்றல் குறைந்து மனதிலும் வீட்டிலும் நேர்மறை சக்திகள் அதிகரிக்க துவங்கும். தெய்வீக சக்தி, தீய சக்தி என இரு விதமான சக்திகளை நம் வாழ்வில் பல சமயங்களில் உணர்ந்திருக்கின்றோம். அது அமானுஷ்யமாகவோ அல்லது உள் உணர்வாகவோ கூட இருக்கலாம். நாம் தினசரி வாழ்க்கையில் பலதரப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம். அவர்களில் சிலரை காரணமே இல்லாமல் பிடிக்கும், சிலரை பார்த்தாலே காரணமே இல்லாமல் கோபம், வெறுப்பு வரும். அதுபோல சிலரை பார்த்தாலே அவர்களிடம் சிறிது நேரம் பேசினாலோ மனமும் உடலும் புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் உணரும். ஆனால் சிலரிடம் பேசினால் மனம் பயம், பதற்றம், அழுத்தத்தை உணரும். இது தீய சக்திகளின் வெளிப்பாடாகும். சிலரை பார்த்துவிட்டு வந்தாலும் சில இடங்களுக்கு சென்றுவிட்டு வந்தாலும் மனம் இறுக்கமாக இருப்பதை போல் உணர்வோம். இவற்றை நாம் தீய சக்தி என்கின்றோம். சரி, இதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். எதிர்மறை எண்ணங்கள் தனது மனதிலும் உடலிலும் அழுத்துவதாக உணர்ந்தால் உடனடியாக சென்று குளிர்ந்த நீரில் குளித்து விட வேண்டும். உடல் தூய்மை அடையும் போது மனம் லேசாக உணரும். இது நமது ஆறாவில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை சுத்தம் செய்வதால் படிப்படியாக நாம் அதிலிருந்து விடுபட முடியும். பாசிட்டிவ் எனர்ஜியை மனதிலும் நம்மை சுற்றியும் அதிகரிக்க வீட்டில் தினமும் நெய் விளக்கேற்றுவது நல்லது. அந்த விளக்கில் இரண்டு கிராம்புகளை போட்டு ஏற்றுவது மிகவும் விசேஷமானது. இவ்வாறு தினமும் செய்து வந்தால் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே கண்கூடாக காணலாம். நம்மை சுற்றி எதிர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதாக உணர்ந்தால் தியானம் செய்ய துவங்கிவிடலாம். ஓம் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே தியானம் செய்வது மிகவும் நல்லது. தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் இதை செய்யலாம்.
கங்கை போன்ற புனித நதிகளில் சென்று நீராடினால் தீய சக்திகளின் பிடியில் இருந்து விடுபடலாம். தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் புண்ணிய நதிகளில் நீராடுவது நமது ஆறாவில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும். புண்ணிய நதிகளில் சென்று நீராட முடியாதவர்கள் தினமும் குளிக்கும் நீரில் உப்பை போட்டு சிறிது நேரம் அப்படியே வைத்துவிட்டு அதன் பிறகு அதை பயன்படுத்தி குளிக்கலாம். இதனால் தீய சக்தி தீய எண்ணங்களில் இருந்து விடுபட முடியும். பொதுவாக இரவு நேரங்களில் தான் தீய சக்திகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என சொல்வார்கள். இப்படி உணர்பவர்கள் தூங்க செல்வதற்கு முன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி படுக்கைக்கு கீழ் வைத்துவிட்டு செல்ல வேண்டும். மறுநாள் அந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிடலாம். அப்படி செய்வதால் தனது வீட்டிலும் நமது மனதிலும் இருக்கும் தீய சக்திகள் நம்மை பாதிக்காமல் இருக்கும். இன்று இந்த பதிவில் வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன என்பதையும் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் விலக செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்ன என்பதையும் பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.